அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். யா அய்யுஹல்லதீன ஆமனு தக்குல்லாஹ வகூலு கௌலன் சதீதா யுஸ்லிஹ் லக்கும் அஅமாலக்கும் வயக்ஃபிர் லக்கும் துனூபக்கும் வமன் யுத்தீல்லாஹ வரசூலஹு ஃபகத் ஃபாஸ ஃபௌஸன் அலீமா. புகழ் அனைத்தும் ஏக இறைவனாகிய அல்லாஹ் ஒருவனுக்கு உரித்தாகட்டும். அவனுடைய சாந்தியும் சமாதானமும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், சத்திய சஹாபாக்கள், சஹாபிய பெண்மணிகள், நல்ல இமாம்கள் மற்றும் நம் அனைவர் மீதும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. யாருக்கு அல்லாஹ் தலைமுடியை வழங்கினானோ அவர்கள் அதற்கு மதிப்பளிக்கட்டும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லிக்கிறார். நேற்றைய தினம் அந்த செய்தியை பார்த்தோம். அதில் தொடர்ச்சியாக ஆண்களை பொறுத்தமட்டில் தங்களுடைய தலைமுடியை குறைத்து கொள்வதற்கு, அதே போல மலித்து கொள்வதற்கு அனுமதி உள்ளது போல பெண்களுக்கும் அனுமதி உண்டா என்றால் அனுமதி உண்டு. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய காலத்தில் அவர்களுடைய மனைவிமார்கள் தங்களுடைய தலைமுடிகளை காதின் சோனை வரை இருக்கக்கூடிய அளவிற்கு சிறிதளவு கத்தரிப்பார்கள், குறைத்து கொள்வார்கள் என்ற செய்தியை புகாரில் பார்க்கிறோம். பெண்கள் தங்களுடைய தலைமுடியை, சிகையை அலங்காரப்படுத்திக் கொள்வதற்காக அல்லது வேறு ஏதேனும் தேவைகளுக்காக குறைத்து கொள்வதில் எந்த விதமான தவறும் இல்லை, அது அனுமதிக்கப்பட்ட காரியம். அதே போல பெண்கள் தங்களுடைய தலைமுடியை மலித்து கொள்ளலாமா என்றால் மலித்து கொள்ளக்கூடாது என்றும் மலிக்கலாம் என்றும் நேரடியாக எந்த ஹதீஸும் இல்லை. தலைமுடியை பெண்கள் மலிக்கக்கூடாது என்றும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லவில்லை, மலிக்கலாம் என்றும் சொல்லவில்லை. ஆனால் அதே தருணத்தில் ஹஜ்ஜுக்கான சட்டத்தில் ஹஜ்ஜு கிரியைகள் முடித்ததுக்கு பின்னாடி ஆண்கள் தங்களுடைய தலைமுடியை மலிக்க வேண்டும் என்று சட்டம் இருக்கிறது. அதுபோல் பெண்கள் மலிக்கலாமா என்றால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பெண்களுக்கு சலுகை அளிக்கிறார்கள். ஹஜ்ஜு விஷயத்தில் அவருடைய கிரியை முடித்ததற்கு பின்னால் பெண்கள் தலையை மலித்துக் கொள்வது அவர்களுக்கு என்னது தேவையில்லை, அவர்கள் மீது அது கடமை இல்லை, சிறிதளவு குறைத்துக் கொள்ளலாம் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றான். ஹஜ்ஜின் போது பெண்கள் கட்டாயமாக ஆண்களை போன்று தங்களுடைய தலைமுடியை களைந்து கொள்ள வேண்டிய அவசியம் இல்லை, சிறிதளவு குறைத்துக் கொள்ளலாம் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றான். இது ஹஜ்ஜுக்கான சட்டம். இவை அல்லாம பொதுவாக தலைமுடியை மலித்து கொள்ளக்கூடாது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லவும் இல்லை, மலிக்கலாம் என்றும் சொல்லவில்லை. அப்படி என்றால் இந்த சட்டத்தை நாம் எப்படி புரிந்து கொள்வது என்றால், ஒரு பெண் விரும்பினால் தன்னுடைய தலைமுடியை மலித்துக் கொள்வது எந்த குற்றமும் கிடையாது. ஒரு பெண் தன்னுடைய நிர்பந்தத்திற்காக, ஏதேனும் மருத்துவ காரணங்களுக்காக தலையை மலித்து கொள்ள விரும்பினால் மலித்துக் கொள்ளலாம். அல்லது தலைமுடி அவர்களுக்கு சிரமமாக இருக்கிறது என்று கருதினால் கூட தலைமுடியை மலித்துக் கொள்வதற்கு என்ன இருக்கு, அனுமதி இருக்கிறது, அதில் எந்த தடையும் இல்லை. ஆனால் பொதுவாக 99% பெண்கள் தலைமுடியை யாரும் என்ன பண்ண மாட்டாங்க, மலித்து கொள்ள மாட்டார்கள். ஏன் அப்படின்னா அது அலங்காரத்தில் ஒரு வகை.
தலைமுடி என்பது ஒரு ஆணை ஈர்க்கக்கூடிய அம்சமாக அல்லாஹ் படைத்திருக்கிறான் என்று சொல்லும் பொழுது, கணவனை ஈர்க்கக்கூடிய அழகான அற்புதமான தாம்பத்தியத்திற்கு நல்லபடியான ஒன்றாக இந்த தலைமுடி இருக்கக்கூடிய காரணத்தினால் பெருமளவு பெண்கள் இதை விரும்பவில்லை என்பதையும் நாம் அறிந்து கொள்வோம். விரும்பினால் தலைமுடியை மலித்துக் கொள்ளலாமே தவிர தலைமுடியை மலித்துக் கொள்ளக்கூடாது என்று யாரும் எந்த பெண்ணையும் எனது நிர்பந்தப்படுத்த முடியாது, இஸ்லாமிய சட்டம். அதே போல ஒரு ஆணை பொறுத்த மட்டும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்படி தலைமுடிக்கு உரிய அங்கீகாரம் மரியாதை கொடுக்க சொல்லுகிறார்களோ அதுபோல அவர்கள் தாடி வளர்ப்பதில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களுக்கு அறிவுரையை சொல்லி காட்டுகிறார். எந்த அளவிற்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தாடி வளர்க்கக்கூடிய விஷயத்தில் ஆண்களுக்கு அறிவுரை சொல்லுகிறார்கள் என்றால் கவனிக்கப்பட வேண்டிய விஷயம். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லும் பொழுது, ஹாலிஃபுல் முஷ்ரிகீன், இணை கற்பிப்பாளர்களுக்கு நீங்கள் மாறு செய்யுங்கள். எந்த இடத்திலெல்லாம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இணை கற்பிக்கக்கூடியவர்களுக்கு மாறு செய்யுங்கள் என்று சொல்லியிருக்கிறாங்களோ அந்த செய்தி வலியுறுத்தப்பட்ட ஹதீஸாக, வலியுறுத்தப்பட்ட சுன்னத்தாக பதிவு செய்யப்படும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சில சுன்னத்தை சொல்லியிருப்பாங்க, விரும்பினால் செய்யலாம் அல்லது தவிர்த்து கொள்ளலாம். உதாரணத்திற்கு மகரிபிற்கு முன்னாடி 2 ரக்காயத்து முன் சுன்னத்து உண்டு. சில இடங்கள் அதை முழுமையாக மறுக்கிறாங்க, அதற்கு நமக்கு உரிமை கிடையாது. ஆனால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொல்றாங்கன்னா, விரும்பினால் முன் சுன்னத்து தொழுது கொள்ளலாம் அப்படிங்கிறாங்க. அப்போ ஒருத்தர் விரும்பினார்னா மகரிபு பாங்குக்கு பின்னாடி இகாமத்துக்கு இடையில 2 ரக்காயத்தை என்ன பண்ணலாம், சுன்னத் தொழுது கொள்ளலாம். அது வலியுறுத்தப்பட்டதா அப்படின்னா வலியுறுத்தப்பட்டது அல்ல. அது மாதிரி இந்த செய்தி எப்படி இருக்குன்னா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லும் பொழுதே இணை கற்பிப்பாளர்களுக்கு நீங்கள் மாறு செய்யுங்கள். நேற்றைய தினம் சொன்னோம்ல, சாயம் விடுவது சம்பந்தமாக நரைமுடி இருந்தது என்றால் இணை கற்பிப்பாளருக்கு மாறு செய்யுங்க. அவங்க நரைமுடிக்கு என்ன பண்ண மாட்டாங்க, சாயம் விட மாட்டாங்க. நீங்கள் கருப்பு அல்லாத ஒன்றின் மூலமாக சாயம் விடுங்கள் அப்படின்னு ரசூலுல்லாஹ் சொன்னாங்கன்னா இதை நம்ம கூடும் அளவு கண்டிப்பாக நாம் செய்யும். அதே போலத்தான் ஆண்களுக்கு ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, ஹாலிஃபுல் முஷ்ரிகீன், இணை கற்பிக்கக்கூடியவர்களுக்கு நீங்கள் என்னது மாறு செய்யுங்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிவிட்டு, வஃபிர்ருல் லிஹி வஅஹுஃபுஸ் சராப் வஅஹுஃபுஸ் சவாரிப் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. மீசையை கத்தரியுங்கள், தாடியை வளர விடுங்கள் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. அதாவது மீசை என்பதை கத்தரிக்க வேண்டும், மீசையை வளர்க்கக்கூடாது, தாடியை என்னது ஒட்ட வெட்டக்கூடாது, தாடியை விட்டுறணும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. இப்ப தாடி வளர்ப்பது சிரமமா, தாடியை மலிப்பது சிரமமானா தாடியை மலிப்பதுதான் சிரமம். அடிக்கடி தாடி என்ன பண்ணணும், அதுக்கு 2 நாள் 4 நாள் ஒருக்க என்னது ஒன்று சலூன் கடையில் போய் 50 ரூபா கொடுத்து காசு செலவழித்து நம்ம என்ன பண்ணுவோம், சேவ் பண்ணணும்.
இல்லைன்னா வீட்டில் உட்காந்து மெனக்கட்டு என்ன பண்ணணும், நாம 2 நாளைக்கு ஒருக்கா 4 நாளைக்கு ஒருக்கா என்னது சேவ் பண்ணிட்டே இருக்கணும். இது சிரமம். வளர்ப்பது சிரமமா? கிடையவே கிடையாது. அப்ப சிரமம் இல்லாத ஒன்றை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு சொல்றாங்க, தாடியை நீங்க என்னது விட்டுருங்க. ஏன் அப்படின்னா ரசூல்லா காலத்தில் நெருப்பு வணங்கியல் மஜூசிகள் இருக்கிறாங்க. இந்த மஜூசிகளை பொறுத்த மட்டும் அவங்க என்ன பண்ண மாட்டாங்கன்னா தாடியை கட் பண்ணிடுவாங்க, தாடியை மலிச்சுட்டு மீசையை வச்சிருவாங்க. இன்னைக்கு நம்ம தமிழ் சமூகம் அப்படித்தானே இருக்கிறாங்க. இந்தியாவினுடைய தமிழ் சமூகத்தை எடுத்துக்கொண்டேன்னா மீசையை கட்டையாக வச்சிருப்பாங்க, தாடியை நல்லா ஃபுல்லாக க்ளீன் சேவ் பண்ணியிருப்பாங்க. மீசை வைப்பது ஆண்மைக்கு அழகாக, ஆண்மையின் எடுத்துக்காட்டாக வச்சிருப்பாங்க. அதனால குறிப்பிட்ட ஒரு சமூகத்தை சேர்ந்த ஒரு சாதியினர் என்ன பண்ணுவாங்கன்னா மீசையின் மூலமாக சாதியை காட்டுவாங்க. மீசையை நல்லா முறுக்கி விட்டுட்டானது இவர் இன்ன சாதியை சார்ந்தவன் தெரிஞ்சிடும். மீசை வைப்பதிலேயே இந்து சமூகத்தில் சாதியை எளிதாக அடையாளம் காட்ட முடியும். தாழ்த்தப்பட்ட சாதிக்காரன் ஒருத்தன் என்ன பண்ணிட முடியாது, முறுக்கு மீசை வச்சிட முடியாது. மீசை என்ன பண்ண முடியாது, இப்படி இப்படி செஞ்சு காட்டிட முடியாது. அதுக்குன்னு ஒரு குறிப்பிட்ட சாதியினர் இருக்கிறான், அவங்க மாத்திரம் தான் மீசை என்ன பண்ணும், முறுக்கி வைக்கணும். அதை என்ன பண்ணும், நான்லாம் பெரிய ஆளு அப்படின்னு அப்ப என்ன பண்ணுவோம், அப்பப்பைக்கு மீசையை தடவி விட்டு கொள்ளணும் என்ற மரபு இருக்கிறது. இது மாதிரி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நெருப்பை வணங்கக்கூடிய மஜூசிகள் மீசை என்ன பண்ணுவாங்க, நல்லா கட்டையா வளர்த்துக்குவாங்க, தாடியை விட்டுருவாங்க. இப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மாவட்டத்தில் இது பற்றி கேட்கப்படுது. அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மாவட்டத்தில் இணை வேதக்காரர்களை பற்றியும் கேட்கப்படுது, இணை கற்பிக்கக்கூடிய வேதக்காரர்களை பற்றியும் கேட்கப்படுது. அவங்க இந்த மாதிரி என்ன பண்றாங்க, மீசை என்ன பண்றாங்க, வளர்க்கிறாங்க, தாடி அவங்க என்ன பண்றாங்க, வளர்க்கல அப்படின்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லும் பொழுது இதற்கு நீங்கள் மாறு செய்யுங்கள் என்று என்ன பண்றாங்க நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. மஜூசிகள் செய்வதற்கும் மாறு செய்யுங்கள், இணை கற்பிப்பாளரான வேதக்காரர்கள் யூதர்கள் கிறிஸ்தவர்களாங்க அவங்க செய்வதற்கு நீங்கள் மாறு செய்யுங்கள் என்ற அடிப்படையில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தாடியை வளர விடுவதை சுன்னத்தாகவும் மீசையை கத்தரிப்பதை சுன்னத்தாகவும் என்ன பண்றாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. இப்ப இந்த சுன்னத்தை கடைபிடிக்க வேண்டிய கட்டாயம் யார் மீது உண்டு? மூமின் மீது உண்டு. ஏன்? அந்நபியு அவுலா பில் முஃமினீன மின் அன்ஃபுஸிஹிம். இந்த நபி நம்பிக்கை கொண்டவர்களுக்கு தன் உயிரை விட மேலானவர். சொல்வது யாரு? அல்லாஹ். பொதுவாக ஒரு கட்டளையை எப்படி பார்க்க கூடாது என்றால் செய்தியாக மட்டும் பார்க்கக்கூடாது, யாரிடம் இருந்து வருகிறதுன்னு பார்க்கணும். இப்ப இந்த கட்டளை யாருடைய கட்டளை? அல்லாஹ்வுடைய கட்டளை. அல்லாஹ் சொல்றான், நபியை நீங்க உசுரை விட நேசிக்கணுங்கிறான். உயிரை விட நேசிக்கணும் என்ன பொருள்? ரசூல்லா உயிரை விட நேசிக்கணும். ரசூல்லா பத்தி யாராவது தப்பா சொன்னா ஆவுன்னு மீட்டிங் போட்டு கொந்தளிக்கிறதா, என் தூதரை பத்தி எப்படி பேச போச்சு என்று நாம பல்லு இடுக்க என்னது அப்படியே முகம் கடுக்க கோபம் காட்டுவதா? அதுவல்ல. நபிகளாரை உயிரை விட நேசிக்க வேண்டும் என்றால் பின்பற்றுவது. அதானே உலகத்தில் அப்படித்தானே விரும்புறோம். ஒரு நடிகனை ஒருத்தன் நேசிக்கிறான், என்ன அர்த்தம்? எப்படி அவன் வெளிப்படுத்துவான்? அவன் சொல்றதெல்லாம் செய்வான், அவன் என்னெல்லாம் செய்யறானோ ஃபாலோ பண்ணுவான். பார்க்குறோமா இல்லையா? அவன் ஹேர் ஸ்டைல இருந்து அவன் ட்ரெஸ்ஸிங் சென்ஸ்ல இருந்து ஒரு நடிகனை ஒரு மனிதன் விரும்பினால் அவன் எப்படியெல்லாம் நடை உடை பாவனை இருக்கோ அப்படியெல்லாம் மாற்றுக்கிறானா இல்லையா? அப்ப அன்பின் வெளிப்பாடு என்பது பின்பற்றுவதான். அப்ப ரசூல்லாவை உயிரோட நேசிக்கணும்னா ரசூல்லாவோட பின்பற்றணும். அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, மீசையை கத்தரிங்க.
தாடியை வளர விடுங்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. ஆனா இன்னைக்கு சமூகத்துல மாற்றமா இருக்கு. நம்ம மக்கள், நம்ம சமூக மக்களை, இந்தியத்தில் உள்ள தமிழ் சமூகத்தை பார்த்து பார்த்து மீசையை வச்சிடறாங்க, தாடி எடுத்துறாங்க. இன்னும் சில பேர் வட இந்திய மக்கள் மாதிரி மீசையை எடுத்துடுறாங்க, தாடியையும் எடுத்துடுறாங்க. இது நமக்கு என்னது ஆகுமாக்கப்பட்டது அல்ல. நபிகளார் ஒன்றை வலியுறுத்தி சொன்னால் அதை நாம பின்பற்றி தான் ஆகணும். பின்பற்றவில்லை என்றால் மறுமையில் அதற்கான கேள்வியும் உண்டு. அப்ப ரசூலுல்லாஹ் குறிப்பிட்டு சொல்றார், இணை கற்பிப்பாளர் நெருப்பு வணங்கிகள் செய்வது மாதிரி நீங்களும் செய்யாதீங்க, அவங்களுக்கு மாற்றமா செய்யுங்க அப்படின்னு ஒரு சுன்னத்தை ரசூலுல்லாஹ் சொன்னா அந்த சுன்னத்தை நாம கடைபிடிக்கணும். அதுதான் நமக்கு என்னது உகந்தமான விஷயம். ஆனா இன்னைக்கு என்னன்னா, தௌஹீத்வாதிகளா இருந்தால் கூட எப்படி தாடி வைக்கிறாங்கன்னா, தூரத்திலிருந்து பார்த்தா தாடி வச்சிருக்கிறாரா வைக்கிறான்னு தெரியாது. கிட்ட போய் என்னது பெரிய லென்ஸ் எடுத்து கிட்ட போய் வச்சு பார்த்தாதான் தாடி 4 புள்ளி தாடி வச்சிருக்க மாதிரி வச்சிருப்பார். வளரலைன்னா பிரச்சனை இல்லை, இல்லாததுக்கு என்னது நம்ம இது என்னது எந்த சட்டமும் கிடையாது. ஒருத்தருக்கு நல்லா தாடி வளருதுன்னா நல்லா வைக்க வேண்டியதானே, ஏன் இதுல என்ன வஞ்சகம்? அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய நான் உம்மத், நான் ரசூலுல்லாவை நேசிக்கிறேன். நான் ரசூலுல்லாவை நேசிப்பது மூலமாக ரசூலுல்லாஹ் எப்படி நடந்து கொண்டார்களோ அது மாதிரி நான் தாடி வச்சிருக்கேன். வெளிப்படுத்துவது என்ன தவறு? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. இணை கற்பிக்கக்கூடிய ஆண்கள் பெண்கள், படித்த சமூகம், நல்லா படிச்சிருக்கக்கூடிய ஆண்கள் பெண்களை நல்லா கவனிச்சு பாருங்க. முன்பெல்லாம் கயிறை கழுத்துல கட்டியிருப்பாங்க, கையில கட்டியிருப்பாங்க. இப்பெல்லாம் எல்லாரும் காலில் கட்டியிருக்காங்க. கவனிச்சிருக்கீங்களா? எல்லாரும் கட்டியிருப்பாங்க. கிட்டத்தட்ட ஒரு 80-90% பேர் இந்த கருப்பு கயிறை என்ன பண்ணுவாங்கன்னா காலில் கட்டியிருப்பாங்க. அது எதற்கு? அவருடைய மதத்தினுடைய அங்கீகாரமாக அதை என்ன பண்றாங்க, அவங்க காலில் அதை கட்டுறதை பார்க்க முடியும். அப்ப இணை கற்பிக்கக்கூடியவர்கள் அவர்களுடைய மதத்தில் சொல்லாத ஒன்றை பிற்காலத்தில் சொல்லப்பட்ட ஒன்றை ரொம்ப யூனிஃபார்மாக கடைபிடிக்கிறாங்க. ஆனா முஸ்லீம்கள் என்றால் ஏன் அரசாங்க உத்தியோகத்தை தாடி மறுக்கப்படுது? ரொம்ப சிம்பிளா கவர்மெண்ட் கேட்குது, தாடிங்கிறதுக்கு மஸ்ட் இல்லைல்ல அப்படிங்கிறான். தாடி வைக்கணும் குரான்ல சொல்லி ரொம்ப அழகா கேட்கிறான். தாடி வைக்கணுங்கிறது குரான்ல சொல்லப்பட்டிருக்குது, நபி தானே சொன்னார். அப்படின்னா என்ன விளங்கிக்கிறான்னா, நபி சொன்னதை ஃபாலோ பண்ண தேவையில்லை. யாரு? அரசாங்கம். அரசாங்கத்துக்கு இந்த செய்தியை சொன்னது யாரு? நம்ம தான். நம்ம தான் என்ன பண்றோம்னா, ஒரு பக்கம் தாடி வச்சிருப்போம், ஒரு பக்கம் தாடி வைக்கல. நம்மகிட்ட கேட்டா என்ன இல்லை, கட்டாயம்லாம் ஒன்றும் இல்லைங்க, பிடிச்சா வச்சுக்கலாம், பிடிக்கலன்னா தேவையில்லை. இது என்ன நம்மளா உருவாக்கியது? நம்முடைய தாய் தந்தையர் உருவாக்கியதா? அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உருவாக்கியது இல்லையா? அவர்கள் நம் கைப்பிடித்து நம்மை சுவனத்திற்கு அழைத்து செல்ல மாட்டார்களா? அவர்கள் சொல்றாங்க தாடி வைப்பா, தாடி வைப்பது என்ன சிக்கல், விட்டா தானா வளர்ந்துட்டு போகுது, அதுல என்ன பெரிய என்ன அழகு இல்லைன்னு நினைக்கிறான். ஏன்னா சில இடங்கள்ல தாய்மார்கள் இருக்கிறாங்க, பிள்ளையை கெடுப்பதில் 90% தாய்மார்களுக்கு பங்கு உண்டு. நல்லா சாப்பிடுன்னு சொல்லி கொடுப்பாங்க, நல்ல ட்ரெஸ் போடுன்னு சொல்லி கொடுப்பாங்க, ஒழுக்கமா நடன்னு சொல்லி கொடுக்கக்கூடிய பெற்றோர்கள் தாய்மார்கள் ரொம்ப குறைவு.
இப்படித்தான் நடக்கணும்னு சொல்லக்கூடியவங்க ரொம்ப குறைவு. அதெல்லாம் யார்கிட்டயாவது கற்றுக்குறான்னு விட்டுருவாங்க. அதெல்லாம் மதரசாவில் ஆசிரியர் சொல்லிக் கொடுப்பாரு, அல்ல ஸ்கூலில் சொல்லிக் கொடுப்பாங்க. நமக்கு தெரிஞ்சது திங்கணும், உங்கணும், தூங்கணும், இதை நம்ம சொல்லிக் கொடுத்தா போதுமானது என்பதோடு நிறுத்தி கொள்கிறார்கள். ஒவ்வொருவருக்கும் பொறுப்பு உண்டு. நம்முடைய ஆண் பிள்ளைகளை வளர்க்கும் பொழுது பெற்றோர்கள் கண்டிப்பாக சொல்லுங்க, தாடியை நீ வைக்கணும், மீசையை நீ கத்தரிக்கணும், இது நபிகளாருடைய வழிமுறை. நீ ஒரு முஸ்லீம் என்பதை வெளிப்படுத்துவதற்கு ஏன் தயங்குற? அதுதானே சொல்லணும். நான் முஸ்லீம் நான் சொல்றேன்னா அதை நான் பகிரங்கப்படுத்துறதுக்கு நான் எதுக்கு தயங்கணும்? நான் சத்தியத்தை வைத்திருக்கிறேன், உண்மையை வைத்திருக்கிறேன், பொய்யான மார்க்கம் இல்லைல்ல. இதை நான் செயல்படுத்தினால், என்னுடைய தூதர் சொன்னார்கள் என்பதற்காக நான் செயல்படுத்தினால், நாளை மறுமையில் மஹசர் மைதானத்தில் நிற்கும் பொழுது என் தூதர் எனக்காக வாதாடுவாரா வாதாட மாட்டாரா? வாதாடுவார்ல. எனக்காக வச்சான், நான் வச்சேங்கிறதுக்காக, என்னுடைய தூதருக்காக நான் வச்சிருக்கேன்னு சொல்லும் பொழுது அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முஹப்பத் வராதா? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்காக சிபாரிசு செய்ய மாட்டாங்களா? இதை நாம கருத்துல கொள்ளணும். உலகத்தை பார்க்கக்கூடாது. சில இடங்கள்ல வியாபாரம் போயிரும் சொல்லி தாடி வைக்க மாட்டாங்க, வேலை கிடைக்காதுங்கிறக்காக தாடி வைக்க மாட்டாங்க, உயர்கல்வியில இடம் கிடைக்காது அப்படிங்கிறக்காக தாடி வைக்க மாட்டாங்க, பொண்ணு கிடைக்காதுங்கிறக்காக தாடி வைக்க மாட்டேங்கிறான். கல்யாண நேரத்துக்கு கல்யாணத்துக்கு முன்னாடி பார்த்தோன்னா பள்ளிவாசல்ல வந்து கிடையாது கிடப்பார். திடீர்னு கல்யாணம்னு பேச்சு வந்தோடனே 4 மாசம் ஆள் இருக்க மாட்டாப்ல. என்னடா பார்த்தோம்னா தாடி கட்டிலாம் சரி பொண்ணு கட்டா இல்லை இல்லை வீட்டில் அம்மா சொல்லிட்டாங்க, வயசான மாதிரி தெரியும். யார் தாடி வச்சா வயசான மாதிரினா அன்னைக்குள்ள அத்தனை பெரிய மக்களும் தாடி தான் வச்சிருந்தாங்க. நீங்கள் வரலாற்றை எடுத்து பாருங்கள், 1000 ஆண்டுகளுக்கு முன்னால் வாழ்ந்த மிகப்பெரிய தத்துவ ஞானிகள், மிகப்பெரிய அறிவியலாளர்கள், இவங்க எல்லாம் எப்படி இருப்பாங்க? அவங்களுடைய போட்டோ பார்த்தீங்கன்னா எப்படி தெரியும்? எல்லாரும் தாடி வச்ச மாதிரி தான் இருப்பாங்க. தாடி தான் உண்மையிலே ஒரு ஆண்மை கிடையாது. அதனால தான் அல்லாஹ் அதை என்ன பண்றான், இயற்கையாக வளர விடுறான். அதனால தான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி சொல்றாங்க, இயற்கை மரபுல உள்ளதில் மீசை கத்தரிப்பும் தாடியை வளர விடுங்கிறார். இயற்கையான மரபு அப்படின்னா ஆதம் அலைஹிஸ்ஸலாம் காலம் தொட்டுன்னு அர்த்தம். இயற்கை மரபுன்னது படைச்சதுல இருந்துல ஆதம் அலைஹிஸ்ஸலாம் காலம் தொட்டு மீசையை கத்தரிப்பதும் தாடியை வளர விடுவதும் என்னது, இயற்கையான மரபாக அல்லாஹ் வைத்திருக்கிறான் என்று சொல்லும் பொழுது இதுல நாம கவனிக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, யாரோ சொல்லுகிறார்கள் என்பதற்காக தாடியை எடுத்தோம் என்றால் யாரை பின்பற்றி நாம சோனத்துக்கு செல்வோம், அதை நம்ம யோசிக்கணும். அம்மா வந்து சொல்லுவாங்களா, இல்லை இல்லை எனக்காகத்தான் என் பையன் எடுத்தான். எங்கள் மனைவி வந்து சொல்லுவாங்களா, எங்கள் வீட்டுக்காரர் எனக்காகத்தான் என்னது தாடி எடுத்தான்னு சொல்லுவாங்களா? இல்லை இல்லை, நம்மளை தான் அவங்க நரகத்தை தள்ளி விட்டு ஓடுவாங்க. இறைவா இவனை பிடிச்சிக்க, இந்தா என் பிள்ளையை பிடிச்சிக்க, என் வீட்டுக்காரர் பிடிச்சிக்க, படாத பாடு படுத்தான் அந்த இவனை பிடிச்சிக்க, நான் சொர்க்கத்துக்கு போறேன் அப்படிதான் நினைப்பாங்க ஒழிய, நாளை மறுமையில் யாரும் யாருக்கா சிபாரிசு செய்ய முடியாது என்று சொல்லும் பொழுது அல்லாஹ் தன்னுடைய தூதர் சொன்னது போல வாழ்ந்த மனிதர்களைத்தான் கவனிப்பான் என்று சொல்லும் பொழுது இதுல வைப்பதற்கு நம்ம சங்கடமே வந்துடக்கூடாது. யார் வேணா எப்படி வேணா நினைச்சிட்டு போட்டுமே, இன்னைக்கு தாடி வச்சா தீவிரவாதின்னு காட்டுறான். காட்டட்டுமே, என்ன காட்டினா என்ன, மறுமையில யார் ஜெயிக்கக்கூடியவங்க? இறுதி வெற்றி யாருக்கு? மூமின்கள் தானே. திரும்ப திரும்ப காட்டுறானே, சினிமாவிலும் பத்திரிகையிலும் மீடியாக்களிலும் தாடி வைத்து தொப்பி வைத்து குர்ஆன் ஓதி தொழுதுகிட்டு இருக்கக்கூடிய அத்தனை பேரும் பயங்கரவாதின்னு சொல்றான். 5 நேரம் தொழுதா பயங்கரவாதி, என்னைக்கோ வருஷத்துக்கு ஒருக்கா தொழுதா அவர் தான் சமூகவாதி. இப்படித்தான் என்னது மீடியாக்கள் மக்களுக்கு மத்தியிலே முஸ்லீம்களை வெளிச்சம் போட்டு காட்டும் பொழுது அதை பற்றியெல்லாம் கவலைப்பட அவன் சொல்லிட்டு போறான். தாடி வச்ச முஸ்லீம் தான் வெள்ளத்துல இறங்கி மக்களுக்காக போராடுனா, தாடி வச்ச முஸ்லீம் தான் தன்னுடைய ரத்தத்தை மனிதர்களுக்காக கொடுக்குறான். இன்னைக்கு நீங்க எடுத்து பாருங்க, இந்த வருட கடந்த வருட டேட்டாவை எடுத்து பாருங்கள், தமிழகத்திலே அதிகமாக இரத்த தானம் வழங்கியவர் முஸ்லீம்கள். எத்தனை அமைப்புகள் இருக்கு, இஸ்லாம் அல்லாத எத்தனை அமைப்பு இருக்கு, எத்தனை தன்னார்வ தொண்டர்கள் இருக்கிறாங்க. முஸ்லீம்கள் தான் முதல் இடத்துல இருக்கிறாங்க. தாடி வச்சவன் தான் போய் என்ன ரத்தம் கொடுக்குறான், தாடி வச்சவன் தான் ஒருத்தர் அடிபட்டா ஓடி போய் காப்பாத்துறான், தாடி வச்சவன் தான் சென்னை போன்ற பெருவெள்ளங்கள் ஏற்படும் போது உயிரை கொடுத்து என்ன பண்றான், மக்களை காப்பாத்துகிறான். இந்த பிம்பமும் கொண்டு வரப்படும். நாம என்ன சொன்னா, அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லிவிட்டார், தாடியை வைக்கணும், மீசை கத்தரிக்கணும், அதோட தான் முடிஞ்சு போச்சு. யாருக்காகவும் இதை விட்டு விடாதீர்கள். ஒரு தாய் தந்தை தன் பிள்ளைக்கு அதை சொல்லிக் கொடுங்க. ஒரு மனைவி தன்னுடைய கணவர் தாடி வைப்பதை விரும்பட்டும். கல்யாணமாகாத பெண்கள் தாடி வைத்த கணவனாக சுன்னத்தான முறையில பார்க்கக்கூடிய போது இபாதத்தாக நூறத்தாக இருக்கிற மாதிரி ஒரு ஆணைத்தான் திருமணம் முடிப்பேன் அப்படி நீங்க முடிவெடுங்க. ஆண்களும் எனது தாடி வைங்கள். இது மிக முக்கியமான விஷயம். எவ்வளவு வைக்கலாம் அப்படின்னா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இதுல பெருசளவு அளவுகோல் சொல்லல. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லக்கூடிய இந்த ஹதீஸ்ல கவனித்தோம் என்று சொன்னால், மீசையை கத்தரியுங்கள், தாடியை வளர விடுங்கள் அப்படின்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. எந்த அளவு சொல்றாங்கன்னா, மீசையை கத்தரிப்பது போல தாடியை கத்தரிச்சிடக்கூடாது. அதாவது எப்படின்னா, தாடி இருக்குன்னா பார்த்தா தெரியும். உண்மையிலேயே அது ஒரு நல்ல ஒரு அடையாளமாக இருக்கிறது. நம்மளெல்லாம் எங்க பார்த்தாலும் சரிதான், பேரெல்லாம் கேட்கறது கிடையாது. மீசையை கத்தரிச்சு தாடியோடு போய் நின்றுட்டோம்னா எந்த ஊர்ல போனாலும் பாயின்னு தான் சொல்றோம். நம்மளை என்ன சாதின்னு கேட்கறது இல்லை. பாய் உட்காருங்க பாய், கண்டக்டர் உட்காரே பாய் உட்காருங்க பாய் தான் சொல்லுவோம். சார்னு கூட சொல்ல மாட்டோம். பாய் பாய்னா சகோதரன் இல்லை, நல்ல அழகான வார்த்தை தானே, மரியாதை நமக்கு கிடைக்கும். நாம நம்பணும்னா அல்லாஹ் தஆலா என்னது நமக்கு கண்ணியத்தை தந்து கொண்டு தான் இருப்பான். அப்ப எவ்வளவு குறைக்கலாம் அப்படின்னா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இவ்வளவுதான் குறைக்கணும் காட்டல. இப்னு உமர் ரலியல்லாஹு அவர்கள் இந்த ஹதீஸ் அறிவிக்கிறாங்க. யாரு? ரசூலுல்லாஹ் உமர் ரலியல்லாஹுடைய பையன் இப்னு உமர் தான் இந்த தாடி சம்பந்தமான ஹதீஸ் அறிவிக்கிறார். அவர் ஹஜ்ஜுக்கு போகும்போது என்ன பண்ணுவார்னா, தன்னுடைய தாடி என்ன பண்ணுவார், அப்படி ஒரு கை பிடிச்சுக்குவார். பிடிச்சுக்கிட்டு மீதம் உள்ளதை என்ன பண்ணிடுவாராம், கத்தரிச்சிருவாரு அப்படின்னு என்ன பண்றாங்க சொல்றாங்க. அப்ப இப்னு உமருடைய செய்தியை நாம் என்னது ஆதாரமா எடுக்க முடியவில்லை என்றாலும் கூட இப்னு உமர் தான் இந்த ஹதீஸை அறிவிக்கிறார். அப்ப ஹதீஸை அறிவிப்பதற்கு ரசூலுல்லாஹ் எவ்வளவு வச்சிருந்தான்னு தெரியுமில்ல.
அந்த அடிப்படையில் என்ன பண்றாரு அவர், அதை நடைமுறைப்படுத்துகிறார். அப்ப தாடியை இவர் நீளமா, ரொம்ப நீளமா ஒருத்தர் வைக்கிறார், தவறே கிடையாது. எவ்வளவு நீளம் வேணா வச்சுக்கிறார். ஒருத்தர் குறைக்கிறன்னு நினைக்கிறாருன்னா குறைத்து கொள்ளலாம். ஆனா என்னன்னா மீசையை கத்தரிப்பது மாதிரி கத்தரிச்சிடக்கூடாது. வச்சிருக்கிறாங்க வைக்கிறாங்க மாதிரி தெரியக்கூடாது. பார்த்தா தூரத்துல பார்த்தா என்னது நல்லா தாடி வச்சிருக்காருன்னு தெரியும். ரொம்ப ஏன்னா நிறைய பேர் என்ன பண்றாங்கன்னா குறைக்கலாம் அப்படின்ற அனுமதி, ஏன்னா இந்த 8 ரக்காய் தொழலான்னு அனுமதி வந்ததுக்கு பின்னாடி 12 ரக்காய் யாரும் தொழுகிறது கிடையாது. இல்லை, நேராக 8ல இருந்து 3க்கு போயிடுறோம்ல, அது மாதிரி எதெல்லாம் சலுகையோ அதெல்லாம் என்ன பண்ணிடுறாங்க, அதை மட்டுமே பயன்படுத்திக்கிறது. உட்காந்து தொழலாம் அப்படின்னா நின்று தொழுவதற்கு சக்தி உள்ளவங்க நிறைய பேர் உட்காந்து தொழுவாங்க. இது சலுகையெல்லாம் பயன்படுத்துறது. அப்படி அல்ல, தாடியை நல்லா விடுங்க, நல்லா வளருதா அல்ஹம்துலில்லாஹ் விடுங்க. குறைக்கணும்னு நினைச்சீங்கன்னா நீங்க என்ன பண்ணுங்க, கொஞ்சம் பிடிச்சிக்கிட்டு லைட்டா என்ன பண்ணிருங்க, கட் பண்ணிருங்க. அழகுபடுத்துவதே தப்பு இல்லை. ஏன்? அல்லாஹ் அழகானவன், அழகானதையே விரும்புகிறான். பிறர் மாதிரி நம்மளுடைய தாடி அமைப்பு இருக்காது. நீங்க கவனிச்சு பார்த்தீங்கன்னா பிற மத மக்கள் தாடியும் வச்சிருப்பான், மீசையும் வச்சிருப்பான். இந்த மீசையெல்லாம் வாயில போய் நிற்கும். அவன் திங்கிற சாப்பாடெல்லாம் மீசையோடு போய் சேரும். இது சுகாதாரமா? இது ஈமானுக்கு உகந்ததா? ஒரு முஸ்லீமுடைய பண்பு. அதான் ரசூலை எவ்வளவு அழகாக யோசிக்கிறாங்க பாரு. மீசையை கத்தரி, மீசை இருக்கக்கூடாதுங்கிறாங்க. மீசையை பார்த்தோம்னா மீசை இல்லைன்னு தெரியும், தாடியை பார்த்தா தாடி இருக்கிற மாதிரி தெரியணும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அழகா சொல்லியிருக்கிறாங்க. தாடி சம்பந்தமா நிறைய ஆய்வுகள் வெளிநாட்டில் நடந்திருக்கு. அதெல்லாம் சொன்னோம்னா நிறைய நமக்கு நேரம் போகாது, தேவையில்லாத விஷயம். தாடியினால் மருத்துவ ரீதியாக எவ்வளவு நன்மைகள் அப்படின்னது நிறைய ஆய்வுகள்லாம் நமக்கு பட்டியல் போடப்பட்டிருக்கிறது. நமக்கு நாம செய்ய வேண்டிய விஷயம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செஞ்சாங்க. அதை சிம்பிளா நம்ம என்ன பண்ணிடலாம், விட்டுட்டு போயிட வேண்டியதான். யாருக்காகவும் அல்லாஹ்வுடைய தூதருடைய சொல்லை மாற்றி விடாதீர்கள். ரசூல்லா சொன்னதை சொன்னதுபடி வாழ்ந்து மரணிச்சோன்னு வச்சுங்க, நிம்மதியா நம்ம என்ன பண்ணிடலாம், மறுமையை கடந்து விடலாம். அதை நம்ம ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். அல்லாஹ் நம்ம கிட்ட சட்டங்களை மிகச் சரியாக பேணக்கூடிய நன்மக்களாக அல்லாஹ் உங்களையும் என்னையும் ஆக்கி அருள் புரிவான் என்று கூறி இந்த உரையை நிறைவு செய்கிறேன். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.